ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கும்பலக்னத்திற்கு தினப்பலன் ஏப்ரல் இருபத்தெட்டு முதல் மே ஆறாம் தேதி வரைக்கும். முதல் நாளான ஏப்ரல் இருபத்தி எட்டு திங்கட்கிழமை பரணி நட்சத்திரம். நமக்கு மூணாம் இடத்துல சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இன்றைக்கு பலன் தருகிறார். அதே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சூரியனும் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வெளி விளைவாக நமக்கு சில புதிய நபர்களால் வரக்கூடிய உதவிகள் அதெல்லாம் கிடைக்கும். பிற நபர்களை சந்திக்கிறது, போயிட்டு வர்றது, பிரயாணம் போயிட்டு வர்றதெல்லாம் நடக்கும். பண வரவுக்கு நல்லா இருக்குது. நம்மளுடைய திறமைகளை பயன்படுத்தி, கம்யூனிகேஷன் டேலண்ட்டை பயன்படுத்தி நம்ம பண வரவு சம்பாதிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மூளை உழைப்பு சார்ந்து நன்மைகள் பலன் தரக்கூடிய நல்ல நாள். சுக்கிரனானவர் நமக்கு வந்து சுக்கிரனுடைய சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சனியோடைய சேர்ந்தும் இருக்கிறார். அதே மாதிரி நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த ரெண்டாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது. சுக்கிரன், சனி, செவ்வாய் மூன்று கிரகங்களும் இன்றைக்கி பலன் தர்றாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அதனால் பண வரவுக்கு நல்லா இருக்குது. Finance, management, marketing, production line, ரொம்ப ஜாப் ஒர்க் பண்ணி கொடுக்கறது, ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸாக இருக்கிறது, அனைத்து விதமான தொழில்கள்லையும் நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மே ஏப்ரல் இருபத்தி ஒம்பது செவ்வாய்க்கிழமை, அது வந்து கிருத்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் மேஷராசிலையும் மூணு பாதம் ரிஷபராசியிலும் இருக்குது. கிருத்திகை அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் மூணாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நமக்கு நம்பிக்கையாக செயல்படக்கூடிய அமைப்பு, புதிய நபர்களை சந்திக்கிறது, ஒரு பிரயாணம் பண்ணுறது, தகவல் தொடர்பு சாதனங்கள் ரீதியாக நம்ம டெவலப் ஆகிறது, ஐடி துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். புதிய புதிய ஒரு வளர்ச்சி கெ கிடைக்கும். புதிய பாதை நமக்கு கிடைக்கும். சில பேருக்கு இடம் விற்கிறது, வாகனம் விற்கிறது, இது மாதிரி காரியங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அக்ரிமெண்ட் போடுறது, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உறவுகள் வகையில் நல்லாயிருக்கும். திருமண உறவுகள், திருமணத்துக்கு வரன்னு பார்க்குறது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம். நமக்கு நாலாம் வீட்டில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில் போகிறாரு. உற்பத்தி சார்ந்த துறைகள், வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, ஒரு ஹோட்டல் ச தொழில் சம்மந்தப்பட்டது, ட்ரெஸ் மெட்டீரியல் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, அனைத்து விஷயத்துக்குமே இன்றைக்கி நல்லாயிருக்கும். பண வரவுக்கும் சிறப்பாக இருக்குது. வேலை உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். மே ஒன்றாந்தேதி வியாழக்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் ஆறாம் வீட்டில் சனியை போல் பலன் தர்றாரு. சனி ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நமக்கு பண சேமிப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு வழக்கு நடக்குது, அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். அல்லது மறைமுக எதிரிகள் தொல்லை இருக்கும், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். நமக்கு கௌரவத்துக்கும் அந்தஸ்துக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இன்றைக்கி நாள். மே ரெண்டாந்தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். முதல் நாளே ரெண்டு இருபதுக்கு தொடங்குகிறது. நமக்கு அஞ்சாம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல் செயல்படுறாரு. ராகு நமக்கு தனஸ்தானத்தில் இருக்கார், மீன ராசியில் இருக்கார், குருவை போல் செயல்படுகிறார். அதனால் இன்றைக்கும் நல்லாயிருக்கும். பண வரவு நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை அமைப்பில் இருக்கவங்களுக்கும், இபி கரண்ட்டு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கும், ஐடி லைனு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கும். அதாவது மே மாதம் மூணாந்தேதி சனிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம். முதல் நாளே வெள்ளிக்கிழமை ஒரு மணி மூணு நிமிடத்திற்கு தொடங்குகிறது. மறுநாள் மே மூணாந்தேதி மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி மூணுக்கு இந்த குரு நட்சத்திரம் புனர்பூசம் முடியுது. நாலாம் வீட்டில் இருக்கிற குரு பத்தாம் வீட்டை பார்த்துட்ருக்கார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் வேறு இருக்கார். அதனால் பில்டிங் லைனில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, அனைத்து விதமான வியாபாரிகள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அனைத்துக்குமே நல்லாயிருக்கும். பத்தாம் இடத்தை குரு பார்க்குது. செவ்வாயும் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறது வேலையில் இருக்கவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து நமக்கு சூடு, அதாவது உஷ்ண ஆதிக்க உபாதைகள், ஜுரம் கூட உஷ்ணந்தான். ஆறாம் வீட்டில் செவ்வாய், அது மாதிரி பார்த்துக்கணும். சில பேருக்கு வீடு சம்மந்தப்பட்டது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும், லோன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். மே நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம். முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பன்னெண்டு முப்பத்தெட்டுக்கு தொடங்குது. சனியினுடைய நட்சத்திரம். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சனி சுக்கிரனோட சேர்ந்து இயங்குது. சனியுடைய நட்சத்திரத்திலே இருக்குது. அதனால் தொழிலுக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு இயந்திரங்கள் யூஸ் பண்ணுறது, மேனுஃபேக்சரிங், கனரக வாகனங்கள், இது சம்மந்தப்பட்ட வகையில் எல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மே அஞ்சாந்தேதி திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். முத நாளே ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு தொடங்குது புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு தனஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். நல்ல பொருள் வசதியை இன்றைக்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகளினுடைய பதவி புகழ் உயரக்கூடிய அமைப்பு. மற்றும் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த ஒர்க்கில் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற அமைப்பு. வளர்ச்சி நன்றாக இருக்கும். மே ஏழாம் தேதி புதன்கிழமை பூர நட்சத்திரம். மே ஆறாம் தேதி மதியம் மூணு ஐம்பத்தொன்றுக்கு தொடங்குகிறது. இந்த பூரம் என்பது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். மே ஆறாம் தேதி மே அஞ்சாந்தேதி ரெண்டு மணிக்கு மக நட்சத்திரம் தொடங்கி மே ஆறாம் தேதி மதியம் முடியுது, மூணு ஐம்பத்தொன்றுக்கு முடியுது. கேதுவினுடைய நட்சத்திரம். கேது எட்டில் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வயதான ஒரு உபாதைகள், வியாதி உபாதைகள் இருக்கவங்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வரக்கூடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். எதிர்பாராத வகையில் பிரயாணங்கள் போகக்கூடும். அதனால் எட்டாம் வீட்டில் கேது இருக்குது அப்படின்னாலே அது வந்து அந்த கேதுவினுடைய நட்சத்திரம் வரும்போதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த பூர நட்சத்திரம் என்பது நமக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனை போல் செயல்படுகிறார். சுக்கிரன் நமக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறனால சிறப்பு தருது. சனியோட சேர்ந்து இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாயோட கனெக்டிவிட்டி இருக்குது. அதனால் வேலையில் வந்து நல்ல ஆதாயமுள்ள நாளாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கும் பண வரவு நல்லாயிருக்கும். அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கும் சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் இது சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வகையில் நம்ம வந்து கும்பலக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் செவ்வாய் மற்ற கிரகங்கள் சுக்கிரன், சனி, புதன் இவங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்குறாங்க. மூணாம் வீட்டில் இருக்கிற சூரியன் தைரியத்தை கொடுக்குறாரு. நாலாம் வீட்டில் இருக்கிற குரு கௌரவத்தை கொடுக்குறாரு. தொழில் பாதுகாப்பை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.